வணக்கம் மக்களே, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நீங்கள் கேட்ட மாதிரி நம்ம சில் வித் ஜிவியில் நம்ம மருமகள் தொடரோட உங்களோட மணிமேகலை கேரக்டர் தான் இப்போ வந்துட்டுருக்கு. Because இப்போ தான் மருமகள் சீரியல் வந்து சூடு பிடிச்சிருக்கு. நீங்கள்லாம் பார்க்குறீங்கன்னு நான் நம்புகிறேன். அன்னைக்கு ஒரு 2 months 3 months முன்னாடி இதெல்லாம் எடுத்தாச்சு. அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சிட்லப்பாக்கம், அது ஃபுல்லாக செட்டு. ஆனந்தராகமும் இங்கே தான் போகும். அது இல்லாத டைமில் தான் இந்த சீரியல் இங்கே போகுது. ஸோ சிட்லப்பாக்கன்ற இடம் வந்து குரோம்பேட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து பாசிட்டிவ் கேரக்டருன்றதுனால எப்போவுமே எல்லா இடத்துலையுமே நடுவில் நான் தான் இருப்பேன். ஸோ அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும், because serial பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் என்னோடய அக்கா பசங்க தான் இவங்க அப்படின்றது. அப்புறம் நம்ம நரசிம்மர் சார் கூட நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க அவரை. அதே மாதிரி ஜெகன்மோகினியில் காலகட்டத்திலேருந்து அவர் வந்து ஹீரோ, அவங்களையும் பார்த்துருக்கீங்க. ஜானி படத்தில் நிறைய கேரக்டர் ரோல்ஸ் நிறைய இதில் பண்ணியிருக்காங்க. இந்த பொண்ணு கூட ஜே பேபியில் பண்ணியிருக்கா. ஸோ இவங்க எல்லாத்தோட காம்பினேஷன்ஸ் தான். இன்னும் என்னால் அருவி டீம்லேருந்து வெளியில் வர முடியல. என்னோடய ஜுவல்லரி இந்த கெட்டப்புக்கு டோட்டலி என்டராக எல்லாமே மாற்றிருக்கேன். ஸோ ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக இதோட ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் போடுறேன். ஸோ வீடியோஸு எனக்கு thank you so much. ஏன்னா நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணியிருக்கீங்க. பாசிட்டிவ் ரோல்ஸ்க்கும் வந்து உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குது அப்படின்றதுக்காக வெளி சைட்லேருந்தும் அப்ரோச் பண்ணதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளால் நெகட்டிவும் நிச்சயமாக கொடுக்க முடியும், பாசிட்டிவும் நிச்சயமாக கொடுக்க முடியுன்றது. அண்ட் உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லியே ஆகணும். அண்டு எது நடந்தாலும் ஃபஸ்ட்டு ஆஃப் the screen வந்து உங்களோட ஜீவிதாவாக மட்டும் எப்போவுமே பாருங்கள். அந்த கேரக்டர் என்னவோ அதை மட்டும் நடித்து கொடுத்துட்டேன்னா அதுதான் என்னோடய பெரிய சக்ஸஸ். ஸோ இதுக்காக நான் நிறைய மெனக்கேட்டிருக்கேன். இதெல்லாம் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி எடுத்ததுனால கொஞ்சம் ஸ்லிம்மாக இருப்பேன். இப்போ வர எபிசோட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குண்டாக இருப்பேன். இன்னும் இந்த மந்த்து ஷூட்டிங் போகலை, போடும் இனிமேல் அருவியோட ஷூட்டிங் விலாக் வராது, மருமகளோட ஷூட்டிங் விலாக் தான் இனிமேல் பார்க்க போகிறீங்க. இனிமேல் இதே கெட்டப்பில் தான் நான் இருக்க போகிறேன். மருமகள் சீரியல் மணிமேகலையா. Thank you thank you thank you so much. சண்டேவெல்லாம் enjoy பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. கேள்வி கேட்குறீங்க ஏன் உங்களுக்கு மட்டும் ஏஜ்டு கேரக்டராக கொடுக்குறாங்கன்னு. தெரியலங்க, எனக்கும் அது தெரியல. பட் கொடுக்குறத நான் நல்லபடியாக பண்ணணும்னு மட்டும்தான் நான் என்னோடய மைண்ட் செட் இருக்குமே தவிர மற்றபடி வேறு எதுவும் இருக்காது. Thank you.